எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இது கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு கடினமான பொன்மொழி. இறைவன் அறிவிற்கு அப்பாற்பட்டவன். எனவே சில சமயங்களில் இறைவனை பற்றி பேசும்போது அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பேச வேண்டியது வரும். நம்ம புரிந்து கொள்ள முடியாது. எனவே அதை பற்றி அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. புரிந்தால் புரியட்டும், புரியாவிட்டால் போகட்டும். இதனால் எதுவும் கெட்டு போவதில்லை. என்ன சொல்கிறா? You are not a drop in the ocean. நீ ஒரு இந்த சமுத்திரத்தில் ஒரு துளி அல்ல, இந்த கடலில் ஒரு துளி அல்ல. ஆனால் முழு சமுத்திரத்தையும் கொண்ட உள்ளே கொண்ட ஒரு துளி என்கிறார் ரூமி அவர்கள். You are a drop which contains the entire ocean. You are a drop which contains the entire ocean. இது எப்படி முடியும்? ஒரு துளிக்குள் எப்படி முழு கடலையும் அடக்க முடியும் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் இதை ரூமி சொல்லியிருக்கிறார். ரூமி இறைநிலையை உணர்ந்தவர், அறிந்தவர், தெரிந்தவர், இறைவனாக வாழ்ந்தவர். எனவே அவர் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கும். நமக்கு புரியாவிட்டால் அது பொய் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் அவர் என்ன சொல்கிறார்? நீ ஒரு சமுத்திரத்தை ஒரு துளி அல்ல. ஆனால் முதலில் சமுத்திரத்தை ஒரு துளி என்று புரிந்து கொள்வதே நல்லது என்று நினைக்கிறேன். நாம் சமுத்திரத்தில் எந்த துளியும் தனித்து நிற்பதில்லை. சமுத்திரத்தில் உள்ள துளிகள் தனித்து நிற்பதில்லை. அவை எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலந்து தனது தனித்தன்மையை இழந்து நிற்கின்றன. எல்லா துளிகளும் சேர்ந்தது தான் ஒரு சமுத்திரம். ஆனால் சமுத்திரத்தில் எல்லா துளிகளும் தனது தனித்தன்மையை இழந்து ஒன்றாகத்தான் இருக்கின்றன. அதில் எந்தவித வித்தியாசமும் இல்லை. அதேபோல் நாமும் இந்த சமுதாயத்தில் இரண்டர கலந்து தனியாக இருக்க வேண்டுமே தவிர தனியாக இருக்கக்கூடாது. நாமும் இந்த சமுதாயம் ஒன்று என்று நினைக்க வேண்டும். எப்படி ஒரு துளி தானும் இந்த சமுத்திரமும் ஒன்று என்று நினைக்கிறதோ அதேபோல் நாமும் இந்த சமுதாயம் ஒன்று என்று நினைக்க வேண்டும். அப்படி நமக்கும் இந்த சமுதாயத்திற்கு வேறில்லை. நாமும் சமுதாயம் ஒன்று. நமக்கும் சமுதாயத்திற்கும் வேறுபாடு கிடையாது. நாம் நமக்கு நன்மை செய்ய வேண்டுமென்றால் இந்த சமுதாயத்திற்கு நன்மை செய்ய வேண்டும். சமுதாயத்துக்கு செய்யும் நன்மை நமக்கு செய்யும் நன்மை. இந்த எண்ணம் முதலில் வந்தாலே பின்பு சமுதாயமும் நாமும் ஒன்று என்ற எண்ணம் வந்துவிடும். திரும்ப நாம் துளி என்று நினைத்தால் நம்ம இந்த துளிக்குள் சமுதாயம் இருக்கிறது என்ற எண்ணம் வந்துவிடும். நாம் ஒரு துளி என்று நினைத்தால் இந்த துளிக்குள் இந்த சமுத்திரம் அடங்கியிருக்கிறது எண்ணம் வந்துவிடும். ஏனென்றால் துளியின் அளவை பெரிதாக்கி கொள்ளலாம். துளியின் அளவை பெரிதாக்கி சமுத்திரத்தை உள்ளே அடக்கி விடலாம். இதைத்தான் ரூமி சொல்கிறார். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.